அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அற்புதமான விளக்கேற்றும் முறையை நம்ம பார்ப்போம். 3 மாசம் போடுங்க, ஒரே மாசத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த விளக்கு உங்களுக்கு ஆறாவை பெருக்கும், நினைச்ச காரியத்தை நடக்கக்கூடிய காரிய சித்தி இருக்கும், ஐஸ்வர்யங்கள், லட்சுமி கடாட்சம், சர்வ கடாட்சம் அத்தனையும் இல்லாமல் குலதெய்வ கடாட்சம், அடுத்தது இஷ்ட தெய்வ கடாட்சம். அப்ப இதெல்லாம் உள்ள வரும்போது வீடு சிறப்பாக இருக்குமா இருக்காதா?
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாத நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அற்புதமான விளக்கேற்றும் முறையை நம்ம பார்ப்போம். முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் விளக்கேற்றினாலும் முக அக அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்ற வீடும் நம்ம இருக்கக்கூடிய ஃபேஸும், இந்த முக அக அப்படின்னா உள்ளர முக அக அமைப்பு சரியாக இருந்தால் அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் வந்து பொத்துட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிர்ஷ்டம் கூரையை பொத்துட்டு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை மாதிரி நம்மளுடைய மக்கள், நம்ம கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பொறாமை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருப்பாங்க. அது பிளாக் ஆகிருக்கும். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் கிரக ரீதியாக பிளாக் ஆகிருக்கும். இதெல்லாம் அடிச்சு உடைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டிங்கன்னா குப்பை மேனி. இந்த குப்பை மேனியை மட்டும் கிடையாது, அது இலை, வேர், குப்பை மேனி பூ, அதாவது மேலே இருக்கும் பார்த்தீங்களா அது இலை, அதே மாதிரி தண்டு, அதுக்கப்புறம் பவுடர், இதெல்லாம் ஒன்றா காய வச்சு இடித்து பவுடர் ஆக்கிருங்க. ஸோ இப்போ நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி இலை பவுடர் தான் இருக்கும். ஸோ அது தண்டு வேர்லாம் இருக்காது. நம்ம தான் ஒரு வெள்ளிக்கிழமையில அழகாக அதை தண்ணி ஊற்றி நசி நசி மூலிகை சாபம் நசி, நசி நசி மூலிகை சாபம் நசி, இது மாதிரி ஒரு 27 தடவை சொல்லிட்டு, இல்லைன்னா 9 தடவை சொல்லிட்டு அந்த செடியை நான் ஒரு 10-15 எடுத்து காய வச்சிருங்க. நிழலாக காய வச்சிருங்க. நிழலாக நல்லா கேட்டுக்கோங்க. நிழலாக காய வச்சா அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் உரலில் போட்டு இடித்து பவுடர் பண்ணுங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய கொஞ்சம் கஷ்டமான வேலை. இதை பஞ்சில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பவுடர் ஆன பிறகு நல்லா இடித்து பவுடர் ஆக்குறீங்க இல்லையா, அதை பஞ்சில் வச்சு திரிச்சுக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், நிறைய நீங்கள் சாதாரண திரி மாதிரி இருக்காது. ஏன்னா நீங்கள் பவுடர்லாம் வைக்கிறீங்க இல்லையா, பஞ்சை நல்லா அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இடமா விரிச்சிட்டு அது நடுவில் பவுடர் வச்சு அப்படியே வச்சு அப்படி திரிச்சிங்கன்னா திரிச்சிடும். ரொம்ப ஈஸி. இதே மாதிரி ஒரு 30 திரி எடுத்துக்கோங்க மாதத்துக்கு. அதே மாதிரி 2-3 மாதம் போடுற மாதிரி இருக்கும். தொடர்ந்து கூட போடலாம். 3 மாதம் போடுங்க. ஒரே மாதத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பீடைகளையும் ஓட ஓட விரட்டி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதாவது அதிர்ஷ்டம், நிதிஷ்டம், உறுதி. அது சொல்லுவாங்களே, உறுதியாக அது கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உறுதி என்ற ஒரு வார்த்தைக்கு குப்பை மேனி என்ற எல்லா சமூலமும், சமூலம்னா தலையிலேருந்து கால் வரைக்கும், தலையிலேருந்து பூவிலேருந்து காய், தண்டு, வேர், இதான் சமூலம் சொல்லுவாங்க, சம மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மனிதனின் மூலாதாரத்தையும் மூலத்தையும் கெட்டு போயிருந்துச்சுன்னா அதை துளிர்க்க வைக்கக்கூடிய சக்தி குப்பை மேனிக்கு உண்டு. அதோட எனர்ஜியே வேற. ஸோ காய வைக்கிறது நல்லா கேட்டுக்கோங்க, நிழலாக காய வைங்க.
ஸோ சீக்கிரம் காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு வெயில வச்சிங்கன்னா அது உயிராற்றும். ஸோ உள்ளுக்குள்ளே போட்டு வச்சிருங்க. மூலிகை சாப நிவர்த்திக்கு ரொம்ப சிம்பிள். நசி நசி மூலிகை சாப நசி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வெள்ளிக்கிழமை அழகாக எடுங்க. காலையில் குளிச்சுட்டு அதில் ஒரு பர்மிஷன் கேட்டுக்கோங்க, நான் எடுத்துக்கிறேன். உன் உயிர் உன்னுள் இருக்க, இதை நம்ம சும்மா ஜென்ரலாக எடுத்துக்கலாம். உன்னோட உயிர் உன்னோட இருக்கட்டும். நசி நசி மூலிகை சாபம் நசி ஒரு 27 தடவை சொல்லிட்டு அதை எடுத்து காய வச்சுக்கோங்க. இதைத்தான் நம்ம பவுடர் பண்ணுறோம். நல்லா இடித்து நல்லா தேய்ச்சி கரைச்சி வச்சிங்கன்னா அழகாக பவுடர் ஆகி வச்சிரும். நீங்கள் மிக்சியில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் ஹீட்னஸ் கொஞ்சம் பவர் கம்மியாயிரும். முடிஞ்ச வரைக்கும் கல்லில் பார்த்து நிறைய கல் வந்திருக்கு, கல்வம்லாம். அதை வாங்கி இடித்து கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சிங்கன்னா பவுடர் ஆகிடும். இந்த இடிக்கிறதுலையும் காய வைக்கிறதுலையும் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துனீங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் ஏன்னா திரியில கொஞ்சம் தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்போ ஏற்றணும், காலையில் குளிச்சுட்டு ஒரு விளக்கு போட்டுருங்க. அட்லீஸ்ட் அந்த விளக்கு ஒரு மணி நேரம் மாதிரி வீட்டில் எரியணும். அது காலையிலையோ சாயந்தரமோ இந்த மாதிரி எரிய வச்சுட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒளி விளக்கு ஒளிரும் விளக்காக மாறும். ஸோ இது வந்து முன்கூட்டியே முன்னோர்கள் செய்து கை கண்ட ஒரு விஷயம்தான். சமூலமும் அப்படின்னா அந்த செடியோட சமூலமும் போடுறோம், நம்ம மூலம் சிறப்பாக இருக்கும். எப்படி ஆதியாக அந்தமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் சிறப்பாக, குலதெய்வங்கள் சிறப்பாக, எல்லாம் ஆசீர்வாதம் உங்க நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளும் மேலோங்கி நிற்கும். பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு சக்தி, மகா சக்தியாக மாற வேண்டும். மகா சக்தி ஒளிரும் சக்தியாக மாற வேண்டும். ஒளிரும் சக்தி மிக சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். சீரும் அப்படின்னா என்ன? எத்தனை சீர்? 18 வகையான சீரும் சிறப்புமாக சிறப்பாக அமைய வேண்டும். அப்போ ஆசீர்வாதம் தேவை. ஆசீர் என்றால் மிகப்பெரிய வாதம், பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இருக்கு இல்லையா, அது உடம்புக்கும் நல்லது, வீட்டிற்கும் இதே எனர்ஜி உண்டு. 5 எலமெண்ட்ஸ். ஸோ காற்றலையோடு வரக்கூடிய எனர்ஜி நல்லதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும். வீட்டில் என்னைக்குமே ஒரு நிம்மதி, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பண வரவும் தங்க வேண்டும், தங்கம் இருக்க வேண்டும், அங்கம் சிறப்பாக ஒளிர வேண்டும். இதுதான் விசேஷம். இதுக்கு இந்த விளக்கு உங்களுடைய ஆறாவை பெருக்கும். மெடிடேஷன் பண்றவங்களாம் அழகா இது இந்த விளக்குல நான் சொன்னேன், இந்த பஞ்சுத்திரி விளக்கு போடுறோம் இல்லையா, அது என்ன எந்த வேணாலும் போடலாம், நல்லெண்ணெயாவே கூட போடலாம். அப்போ அதை பார்க்கும் பொழுது நம்மளுடைய எனர்ஜி ரொம்ப பெருசா நம்மளுடைய ஆறா பெருகும். விளக்கு தியானம்லாம் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி மூலிகைகளை பண்ணும் பொழுது. ஆக இதுக்கான மந்திரம் ஒன்று இருக்கிறது. ஒன்றும் இல்லை, சிம்பிள் ஓம் தான். இது பெரிய விஷயமா? ஓம் என்ற ஓங்காரத்தை விளக்கு ஏற்றி விட்டு ஓம் அந்த விளக்கை பார்த்து நீங்க சொல்லணும். ஓம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த விளக்கு கொஞ்சம் பாருங்களேன், ஒரு அதிர்வலை ஏற்படும். காத்துல அப்படித்தானே ஆடும் நல்லா சொல்லுவாங்க. ஆனா நீங்க காற்றே இல்லாமல் நீங்க ஓம் சொல்லும் பொழுது, தூரத்துல வச்சு பார்க்கும் பொழுது, சில பேர் ஓம் சொல்லும் போது உன்னுடைய வாய் காத்துப்பட்டு ஆடுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ இதையும் சொல்லுவாங்க. ஆனால் உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க காத்து எவ்வளவு தூரம் போகுன்றது தெரியும், அதே மாதிரி எவ்வளவு காத்து இருக்குதுன்னு தெரியும். அமைதியான இடத்துல நீ ஓங்காரம் சொல்லும் பொழுது இந்த குப்பை மேனியில செய்றீங்க பாத்தீங்களா, அந்த திரி அது வைப்ரேட் ஆகிறது பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா ஃபீல் ஆகும். ஸோ அதானே நம்ம உணரணும். நம்ம உணர்ந்து நம்ம செஞ்சாலே போதும், மற்றவங்கெல்லாம் உணரணுன்ற அவசியமே கிடையாது. நீங்க உணர்ந்தால், நீங்கள் உண்மையை உணர்ந்தால், நீங்கள் சக்தியை உணர்ந்தால், ஏன்னா நீங்கள் என்பதுதான் மிக முக்கியம். அதுல இருக்கக்கூடிய மிக வகையான சூப்பரான கல், கல்லுக்குள்ள ஒரு கல் இருக்கும், அது மிளிரும்.
நீங்கள் போட்டு பாருங்கள், மயங்காதவர்கள் எதுவும் இல்லை. கல் குடித்தால் வரும் மயக்கத்தை விட, கல் குடித்தால் சொல்லுவாங்க அந்த காலத்துல, அந்த பழமொழி தான், கல் குடித்தால் வரும் மயக்கத்தை விட நீங்கள் போட்டு பாருங்கள், அங்க வந்து சிறப்பாக மதிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய மரியாதை கிடைக்கும். அதான் நீங்களுக்கு அவ்வளோ பெரிய மனுஷன். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய கல் வந்து ஸ்கல்லுக்குள்ள இருக்கும். அதான் பிட்யூட்டரி கிளாண்ட். அந்த பான்ஸ் கிளாண்டை இந்த விளக்கு பார்க்கும் பொழுது தூண்டி ஸ்டிமுலேட் பண்ணி ஆறாசக்தியை பெருக்கும். ஆக நினைச்ச காரியத்தை நடக்கக்கூடிய காரிய சித்தி இருக்கும். ஐஸ்வர்யங்கள், லட்சுமி கடாட்சம், சர்வ கடாட்சம் அத்தனையும் இல்லாமல் குலதெய்வ கடாட்சம், அடுத்தது இஷ்ட தெய்வ கடாட்சம். அப்போ இதெல்லாம் உள்ள வரும்போது வீடு சிறப்பாக இருக்குமா இருக்காதா? உயிர் வாழும் கூடு சிறப்பாக இருக்குமா இருக்காதா? இதைத்தான் ரொம்ப சிம்பிளா செலவே இல்லாத பரிகாரத்துல சொல்லியிருக்காங்க. குப்பை மேனி என்ற விளக்கை ஏற்றினால் குப்பையாக இருக்க உடம்பும் சிறப்பாக இருக்கும், குப்பையாக இருக்க உங்களுடைய வீடும் சிறப்பாக இருக்கும். ஆக இதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சுன்னா தெய்வம் பொறுப்பாக வந்து எல்லாம் வந்து உங்க எல்லா வரத்தையும் தரும். அப்ப பொறுப்பற்று இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கவங்களாம் பொறுப்பாக மாறுவார்கள். லேசியா இருக்கிறவங்க ரொம்ப அழகா சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆக நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் வீட்டில் வர வர நிம்மதி பெருகும். அங்கே குபேரன் உள்ளே வருவாங்க, தேவதைகள் உள்ளே வருவாங்க. இதுதான் நடந்து ஜெயிச்சதுக்கான ஃபார்முலா. இந்த வெள்ளிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணுங்க. அமாவாசை பௌர்ணமிகளில் பண்ணலாம். இது ஸ்டார்ட் பண்றது. மற்றபடி டெய்லியுமே ஏற்றுங்க. இது வந்து ஏற்றது இன்னைக்கு தான் ஏற்றணுமா, இத்தனை நாள் ஏற்றுன்னு கணக்கே கிடையாது. ஏன்னா விளக்கு என்னைக்குமே துன்பத்தை விளக்கும், விடை புரியாத சில விஷயங்களுக்கு விளக்கமாகவும் இருக்கும். ஆக விளக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் குப்பை மேனி விளக்கு உங்கள் வாழ்க்கையை திசை திருப்பும் நல்ல மாதிரியாக. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.